ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முடவாட்டுக்கால் கிழங்கு தமிழ்நாட்டில் கொல்லிமலை பகுதியில் கிடைக்கக்கூடியது. இந்த கிழங்கை பற்றியும் இந்த கிழங்கை வச்சு செய்கிற சூப் செய்முறை பற்றியும் அதனோட பயன் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்க முடவன் ஆட்டுக்கால்னும் ஆட்டுக்கால் கிழங்குன்னும் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்கு ஆட்டுக்காலுக்கு கம்பளி போத்துனது போல மெல்லிசாக நார் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொடவாட்டுக்கால் கிழங்கு கொண்டு சூப்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா ஆட்டுக்கால் சூப்பு போலவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சூப்பு செய்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கிழங்க நல்லா தோல் சீவி கழுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து முதல்ல கிழங்க போடுங்க. ரெண்டு மிளகா போடுங்க. பூண்டு, வெங்காயம், தக்காளி இது மூணுத்தையும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகு, சீரகம், தனியா, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுங்க. இப்போ ஒரு கடாயில் நெய்யை போட்டு சீரகம் தாளிச்சிட்டு இந்த கரைசலை ஊற்றி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் அரைச்சது ஒரு கிண்ணம்னா மூணு கிண்ணம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இப்போ உப்பை போட்டு ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கட்டும்னு விடுங்க. மொடவாட்டுக்கால் கிழங்கு மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. மூட்டு வலி வீக்கம், காய்ச்சல், செரிமான உபாதைகள் இதெல்லாம் குணமாயிடும்.
இது இந்தியா, தென்கிழக்கு Asia, Malaysia, Indonesia, Philippines, New Guinea, Australia போன்ற இடங்கள்ல மலைகளில் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு வடிகட்டியில் இதை வடிகட்டுங்க. கொஞ்சம் போல் புதினா இல்லை கொத்தமல்லி தழை தூவி குடிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நாம் டெய்லி ஒரு டம்ளர் சூப்பு குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா மூட்டு வலி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். முடக்குவாதத்தை குணப்படுத்தும். இதை காய வச்சு பொடியாக்கியும் சூப்பு செய்யலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது ஃப்ரெண்ட்ஸ். முடவாட்டுக்கால் கிழங்கு வாங்கி சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க. மூட்டு வலியை குணப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.